அவ ஒழுங்கா ஒரு காலேஜ் கட்டிட்டு போயிருந்திருப்பான் சும்மா இருந்தவன் நோண்டி சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க இப்போ ஊருக்கு ஒரு காலேஜ் ஓபன் பண்ணிட்டான் ரோடு போடுறா தண்ணி கொண்டு வர்றா மந்திரி சபை மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் எக்ஸ்பர்ட் டீம் வச்சுக்கிட்டு ஒரு பிரைவேட் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கா உட்டா சிஎம் ஆயிடுவா போல இருக்க எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க நாம தான் உருவாக்குறோம் அவனை போட்டு தர்ற ஆளெல்லாம் இப்ப அவன்கிட்ட இருக்கான் அவன தூக்கி உள்ளையாவது போடுங்கய்யா முடியாதுங்க எல்லா பணத்தையும் எப்படியோ ஒழுங்கு பண்ணி லூ போல இல்லாம பண்ணிட்டான் சட்டப்படி அவனை எதுவுமே செய்ய முடியாது ஐயோ ஏதாவது பண்ணுங்கயா ஆட்சி உங்க கையில கையிலதானே இருக்கு அவங்க கையில ஆபீஸ் ரூவும் இருக்கு யார் போனாலும் ஆப் வச்சு ஆஃப் பண்ணிடறோம் பொதுமக்களும் நல்லது நடக்கிறதுனால யாரும் காட்டி கொடுக்க மாட்டேங்குறாங்க ஃபுல் சப்போர்ட் இவ்வளவு ஏன் ஏன் ஆபீஸ்ல இப்போ ஏன் கேபிள் கலெக்ஷன் நோண்டிட்டு போயிட்டான் இங்க போனா அங்கே போகுது அப்ப நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்புறம் சுத்தமா போகாது I'm not gonna...